வணக்கம். ஒரு பழமொழி உண்டு. அதாவது நம்ம வாழ்க்கையில் யாரையாவது நம்ம சந்திச்சோன்னா அவங்களால நமக்கு நன்மை நடக்கும், அல்லது அவங்க மூலமாக பாடம் கிடைக்கும். தீமைன்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு ஒரு பழமொழி படிச்சிருக்கோம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்திக்கக்கூடிய என்னோட தம்பி அப்படின்னு பிரியமாக அழைக்கக்கூடிய பசங்க எல்லாருமே எனக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிட்ருக்காங்க. அதில் இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறது என்னுடைய பெரிய தம்பி. இவன் பேர் Balaji, Krishnagiri யில் இருக்கான். அவன் வந்து எனக்கு முத முதல்ல வாசினி பாப்பாவுக்காக ஒரு கொண்டை கிஃப்ட் பண்ணான். அதிலிருந்து தான் எங்களுடைய அறிமுகம், பழக்க வழக்கங்கள் தொடங்கினது. வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவனோட அப்ரோச்சு, அவனோட ஒர்க்கு நீட்டாக இருந்தது. அந்த முத்து கிரீடம், அந்த அது என்ன உச்சி முத்து நேர்கொண்டை பண்ணி கொடுத்துருந்தான். அது பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு Muthangi நம்ம வாசினி பாப்பாவுக்கு பண்ணலாமாடா அப்படின்னு கேட்டோன்னே நான் வந்து அளவு எடுத்துக்கிறேன்க்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய அந்த கவசம் இருக்கு இல்லையா, கவசத்தை வச்சு அளவு எடுத்துக்கிட்டான். எடுத்துட்டு போய் ஒரு 1.5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், 1.5 மந்த்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அழகாக வாசினி பாப்பாவுக்கான Muthangi வந்துருச்சு. எனக்கு ஆசை, பிள்ளையாரை நம்ம விட்டுறக்கூடாதே, நம்ம வீட்டு தலைவர் அவர் தான், வீட்டோட தலைவர். அதனால அவருக்கு முதல்ல வந்து Ratnangi பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ரத்னாங்கியும் முத்தங்கியும் வந்திருக்கு. அதுதான் இப்போ நாங்கள் டிஸ்பிளேல வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு சின்ன வேண்டுகோள், இது வந்து எவ்வளோ ஆணுச்சு என்ன ஆணுச்சு அப்படின்னு என்கிட்ட நீங்கள் பொதுவான ஒரு கேள்விகள் கேட்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டு அம்பாளோ சுவாமியோ என்ன சைஸு அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் என்ன மாதிரி ஒர்க்கு கேட்குறீங்க. இதை ஒரிஜினல் முத்துலேயும் பண்ணலாம், இப்போ நார்மல் முத்துலேயும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ என்ன மாதிரி நீங்கள் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் அதில் நம்ம சேர்க்குறோம், அந்த பொருட்களை வச்சு ரேட்டு மாறும். அதனால் என்கிட்ட கேட்குறத விட நீங்கள் Balaji க்கு கால் பண்ணி உங்கள் வீட்டு சுவாமி அம்பாளுக்கு பண்ணணுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ண முடியும். நம்பர் 1 என்ன ரீசன் அப்படின்னா, இவனுக்கு வந்து கடையோ அல்லது ஏதோ ஒரு ஷோரூமில் பண்ணுறதோ அப்படிலாம் கிடையாது. ஹெல்ப்புக்கும் ஆட்கள் கிடையாது. இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா இவங்கெல்லாம் உதவுறதை வச்சு தான் இவன் பண்ணுறான். இது ஒரு பேஷனாக பண்ண ஆரம்பித்து இன்னைக்கு நிறைய தெய்வங்களுக்கு அவங்களோட கேள்வி ரெஃபரன்ஸ் மூலமாக பை வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாக நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கான். இப்போ நான் வந்து நம்ம வாசினி பாப்பாவுக்கு பண்ணியிருக்கிறது பர்ஃபெக்டாக அழகாக நான் வந்து அணிவிச்சே பார்த்துட்டேன். ரொம்ப பர்ஃபெக்டாக செட் ஆகிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஒர்க்கு. அதனால நான் வந்து Balaji யை பற்றி மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு என்னோட ஓன் இன்ட்ரெஸ்டில் அவனுக்கு வந்து வெளியில் வர்றதுக்கு இஷ்டமே கிடையாது. என்கிட்ட மைக் கொடுக்காதீங்க, என்ன பேச வைக்காதீங்க, இதுதான் என் தம்பிக்கெல்லாம் சொல்கிற விஷயம். ஆனாலும் வலுக்கட்டாயமாக இப்போ நீங்கள் வந்து வந்தே ஆகணுன்ட்டு பக்கத்தில் உட்கார வச்சு உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். Balaji கிட்ட திருத்தமான வேலைப்பாடு, ரொம்ப அழகாக நீட்டாக எப்படி வேலைப்பாடு இருக்குது. இது வந்து எனக்கு அவன் ஃப்ரீயாக கொடுக்குறான். இது வந்து அவன் வந்து எனக்கு பிரியத்தோட அன்பின் பரிசா இதை கொடுக்குறான். ஃப்ரீ அப்படிங்கிறது it's not அந்த வேர்டை நான் தப்பாக மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து ஒரு அன்பு பரிசாக எனக்கு கொடுக்குறான். நீங்கள் கலிங்கத்துறா அப்படிலாம் நீங்கள் சாத்தணும்னா இந்த பக்கம் நீங்கள் அப்படி சாத்திக்கலான்னு சொல்கிறான். இது மாதிரி ஒரு உச்சி மொத்து உச்சி கொண்ட இந்த கிரீடமும் எனக்கு ஃப்ரீயாக கொடுத்து இந்த கிரீடத்தையும் ஃப்ரீயாக கொடுத்தான். என்னங்க எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீன்றீங்களேன்னு. எனக்கு உண்மையிலே அவனுக்கு நான் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறேன். நான் என் கையால் நான் என்ன கொடுக்குறேனோ அதை நான் பொதுவாக யார்கிட்டையும் நான் சொல்கிறது இல்லை. நான் நிச்சயமாக என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னுடைய வாழ்க்கையோட ஒரு பெரிய தாரக மந்திரமாக வச்சிருக்கிறது அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடக்கூடாது. அந்த பிரின்சிபலை நான் காலத்துக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். யார் எனக்கு உழைச்சாலும் அவங்களுக்கு அந்த உழைப்புக்கான ஊதியத்தை மனசாட்சிப்படி கொடுக்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் இந்த இரண்டு கொண்டைகள் எனக்கு வந்திருக்கு. இது ரெண்டும் கிஃப்ட்டு, சரியா? இப்போ ரெண்டு கிளி, அவன் ஒரு கிளி முதல்ல பண்ணிட்டு அப்புறம் பெரிய கிளி முதல்ல பண்ணியிருக்கான். அடுத்து ரெண்டு கிளி. இது பாருங்களேன், என்ன அழகு இல்லை, கொஞ்சம் இது பாருங்க அந்த கிளி அப்படியே அந்த பாருங்க, அந்த மூக்கில் ஆடக்கூடிய அந்த முத்துக்கள்லாம், அந்த ரெக்கையில் அவன் பண்ணியிருக்கிற அலங்காரம். இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன ஒரு என் தம்பி அப்படிங்கிறதுனால நான் ஒரு விண்ணப்பம் வேண்டுகோள் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த பிள்ளைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் அலங்காரம் பண்ணணும், இந்த மாதிரியான நகைகள்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது ஒரு கிளியாக கூட இருக்கலாம், ஒரு கிளியாக இருக்கலாம், ஒரு கிரீடமாக இருக்கலாம். எனக்கு காது தோடு மட்டும் நான் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை பாதம் மட்டும் நான் பாதத்துலேருந்து நான் மேலே வர்றேன், ஒன்று ஒன்றா நான் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு what ever உங்களுடைய விருப்பம், உங்களுடைய பட்ஜெட், இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக நான் சொல்ல போகிறேன், இந்த வீடியோ பதிவு உண்மையிலேயே வந்து நிறைய பேருக்கு மார்க்கெட் ரேட்டு என்னவோ அதில் படிக்கு பாதி கூட இந்த பிள்ளை வாங்குறது இல்லை. படிக்கு பாதி நான் இதை வந்து சொல்கிறேன். நான் எனக்கும் ஒரு சில அனுபவங்கள் இருக்குது. நிறைய பேர் எப்படி ரேட்டு சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்க்குறேன். அவங்க வந்து ஆள் போட்டு பண்ணுறவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு ஓவர் ரேட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கலாம். நான் அதை பற்றி விமர்சிக்க விரும்பலை. ஆனால் மார்க்கெட் ரேட்டுன்னு ஒரு ரேட் இருக்குது. அதாவது நம்ம பாப்பா வாசினி பாப்பாவோட சைஸ் வந்து 22 இன்ச்சஸ்.
அவளுடைய சைஸுக்கு ஒரு Muthangi பண்ணணும்னா என்ன ரேட்டுன்னு இருக்கு. ஆனா அந்த படிக்கு பாதி கூட இந்த பிள்ளை வாங்குறது இல்லை. கடுமையான உழைப்புல தான் இதை பண்ண முடியும். எல்லாமே முத்துல கோத்து அதுக்கப்புறம் ஒட்டி பண்றான். அந்த ஒட்டுன பிசுக்கு அது அந்த பிசுறு தெரியாம அழகா பண்ணியிருக்கான். அவனுடைய நீட்டான ஒர்க்கு தான் அவனை உட்கார வச்சு அவனுக்கு இந்த மாதிரி நம்ம ஷவுட் அவுட் கொடுக்கணும், எல்லாருக்கும் அவனை தெரியப்படுத்தணும். உலகம் பூரா வந்து வீட்டில் தெய்வங்கள் வச்சு விக்கிரக வழிபாடு நிறைய பேர் குடும்பங்கள்ல பண்றீங்க, நானும் உட்பட. அப்போ இந்த மாதிரி விக்கிரகங்கள் உங்க வீட்டுல பிள்ளையாரா இருக்கலாம், முருகர் ஆராதனையா இருக்கலாம், அம்பாள் ஆராதனையா இருக்கலாம், பெருமாள் ஆராதனையா இருக்கலாம், தாயார் மட்டும் வச்சு ஆராதனை, என்ன தெய்வமா இருந்தாலும் இந்த மாதிரி ஒர்க்கு அவன் பண்ணி கொடுப்பான். அது நிச்சயமா நான் சொல்றேன், கேரண்டீடா சொல்றேன், நம்ம மார்க்கெட்ல இருக்கிற ரேட்டுக்கு படிக்கு பாதி. அது வந்து நான் மனசு வந்து அவன் என்கிட்ட கேட்ட ரேட் வந்து எனக்கு வருத்தத்தை கொடுத்தது. என்ன இந்த குழந்தை இவ்வளோ பாடுபட்டுட்டு இந்த ரேட்டு தான் கேட்குறான், அதனால நானா மனமும் வந்து அவனுக்கு இல்லை இல்லை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன்னா பார்த்துக்கோங்க. இது நான் மிகைப்படுத்திலாம் சொல்ல, இவன் வந்து உண்மையிலே நல்லா வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல அவனுக்கு ஒரு பேஷன் ஹாபி இருக்கு. அவன் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். ஆனா வந்து இந்த மாதிரி தெய்வத்துக்கு பண்ணக்கூடிய ஆபரணங்கள்ல ஒரு சந்தோஷம் இருக்கு அவனுக்கு. அவன் அந்த சந்தோஷத்தின் காரணமா இந்த ஹாபியை அவன் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு அவ்வளோ உபாசனை, அம்பாள் உபாசனை பண்றவன் ரொம்ப சந்தோஷமா ஆத்மார்த்தமா இந்த வேலையை பண்றான். அது எனக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்குது. இந்த வயசுல இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருக்கு. அதனால அவன் கேட்குற ரேட் வந்து நீங்க எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அப்படி ஒரு சீப் ரேட்ல பண்ணி கொடுக்குறான், குவாலிட்டியா அந்த விஷயத்த பண்ணி கொடுக்குறான். இதை நான் வந்து சொல்லிக்கணும். என்னடா இவ்வளோ வாங்க, நீங்க ப்ரொமோஷன் பண்ற இடத்துல கூட இப்படி பேசுவீங்களான்னு தெரியலையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. எனக்கு மனசுலேருந்து அடி மனசுலேருந்து நான் வாழ்த்துறேன். இவன் வந்து நல்லா வரணும், பெரிய ஷோரூம் டெவலப் ஆகிற அளவுக்கு, 4 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு இவன் டெவலப் ஆகணும். இதெல்லாம் என்னுடைய ஆசைகள். அப்புறம் இவன் வந்து பூரி ஜெகநாதர் மட்டும் கையால பண்ணி கொண்டு வந்திருக்கான். மூலஸ்தானத்துல முதல்ல சுவாமி இப்படிதான் இருப்பாரு ஜெகநாதர், அப்படியே நான் பண்ணியிருக்கேன். என்னடா சுபத்ராவையும் பலதேவரையும் காணோம், பலராமர் இல்லாம அண்ணாவும் தங்கையும் இல்லாம எப்படிரா அப்படின்னு கேட்டேன். நான் அடுத்த முறை பண்ணி கொண்டு வர்றேன், இப்போ இதுதான் ரெடி ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்திருக்கான். பட் ரொம்ப அழகா அவன் பண்ணியிருக்கான். அடுத்தது நான் ஒரு வீடியோவில் நந்தினி டிஜிட்டல் டைரியில் நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நான் வாங்கின பொருட்கள்னு காட்டும்போது மகாகாலேஸ்வரர் கோயில் சன்னதியில் நான் எவ்வளோ கடையை தேடினேன், எனக்கு வந்து சிலை கிடைக்கல, நான் ஒரு ஃப்ரிட்ஜு மேக்னெட் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருப்பேன். அவங்க ஊர் பக்கத்தில் கோயில்களுக்கு பிரயாணம் பண்ணுறவங்கள்ட்ட சொல்லி இந்த மகாகாலேஸ்வரர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு. அவரை எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுத்தப்ப என்னுடைய ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. பிள்ளையாருடைய ரத்னாங்கியையும் நீங்கள் பாருங்க, அவர் எப்படி அழகாக ஜொலிக்கிறாருன்னு. அவ்வளோ அருமையாக இருப்பார் போல இருக்கு. முக்குருணிக்கு அவ்வளோ சூப்பராக இந்த அங்கியை பண்ணி கொண்டு வந்திருக்கான். அவ்வளோ சூப்பராக இருந்தாருங்க. நான் இதெல்லாம் சாத்திட்டு கண் குளிர நான் பார்த்துட்டு தான் இந்த வீடியோவுக்கே நான் உட்கார்ந்தேன். அந்த டெம்போ குறையக்கூடாதுன்னு. அப்புறம் அவன் வீட்டு அம்பாளுக்காக பண்ண இந்த திண்டு, இந்த பில்லோ, அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலங்க, அது ரெண்டும் பண்ணி வச்சிருந்தது அவனுக்குன்னு ஓன் யூஸ்க்குன்னு அவன் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கான். எல்லாருக்குமே அந்த சிரத்தையை அவன் எடுத்துப்பான். இந்த சைட்ல எல்லாம் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அவன் அழகா இதெல்லாம் பண்ணி அவ்வளோ அருமையா பண்ணியிருந்தான். நான் அவன்கிட்டேருந்து எனக்கு வேணும்டா வாசினி பாப்பாவுக்கு, நீ வேற பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். அநாகரிகமான ஒரு விஷயம்தான். ஆனா ஆசையின் காரணமா இவன் எப்பாவது வரும்போது தானே இதை கொண்டு வந்து கொடுக்க முடியும்னுட்டு நான் கேட்டேன். அவன் வந்து அதை கொண்டு வந்து கொடுத்துட்டான். அவனோட அம்பாள் என்னை பொறுத்தருளணும், அவ தான் வாசினி பாப்பாவாகவும் இருப்பா அப்படின்னு நான் பரிபூர்ணமா நம்புறேன். வாசினி வேற வேற எங்கேயோ இருக்கிற அம்பாள்லாம் வேற கிடையாது. அதனால நான் பரிபூர்ணமா நம்புறேன். இந்த மாதிரி வேலைகளும் அவன் பண்றான். இப்ப இதை வந்து ஒரு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்கணும் அப்படி இப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் பண்றான். நம்ம வீட்டில் நம்ம வாசினி பாப்பாவுக்கு பின்னாடி பேக் ட்ராப் வந்து ஒரு ஸ்க்ரீன் போட்டிருப்போம். அது அவங்க அம்மா வந்து அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தது தான். மெட்டீரியல் காஸ்ட்டு, ஸ்டிச்சிங் சார்ஜஸ்லாம் நம்ம கொடுத்துட்டோம்னா அழகாக அவங்க பண்ணி தர்றாங்க. நான் பிளெயின் பேக்ரவுண்டு தான் வேணும், ஏன்னா எனக்கு பாப்பா தான் கிராண்டாக தெரியணும். பேக்ரவுண்டை போட்டு பாப்பாவை எனக்கு டம்மி பண்ணிடக்கூடாது. அதனால எனக்கு பேக்ரவுண்டு சிம்பிளாக இருக்கட்டும், நான் வந்து சின்னதாக ஏதாவது மாலைகளை போட்டுக்கிறேன், ஆனால் அம்பாள் எனக்கு பெருசாக தெரியணும் அப்படின்னு நினைப்பேன். ஈவன் மாலைகள் வாங்கும்போது கூட எனக்கு வந்து மாலைகள் அம்பாளை டாமினேட் பண்ணக்கூடாது, அம்பாள் தான் அழகாக தெரியணும், மாலைகள் அவளுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் இதையும் அவங்க அம்மாவும் இவனுமா சேர்ந்து தைச்சு கொடுக்குறாங்க, பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே ரீசனபிள் சார்ஜஸ்ங்க. இது வந்து ரொம்ப நான் உண்மையிலே சொல்கிறேன், மார்க்கெட் ரேட்டு எனக்கு தெரியுங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஏங்க நீங்கள் இவ்வளோ கெஞ்சாதீங்கன்னு சொல்லுவீங்க. இவனுமே இந்த வீடியோ பிடிச்ச உடனே ஏக்கா கிரிஞ்சா பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி என்னை திட்டுவான். ஆனாலும் என்னோட மனசில் இந்த பிள்ளை சம்பாதிக்கணும், ஏதோ ஒன்று தெய்வ காரியங்கள் கையால் பண்ணுறான். அவன் வந்து அவ்வளோ பக்தி ஸ்ரத்தையோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு ஒரு வருமானம் வரணும், அவன்கிட்ட ஒரு தொழில் இருக்கு, அவனுக்கு வருமானம் வரணுன்றது தான் என்னோட ஆசை. அவனுக்கு வேலை கிடைச்சி அவன் நல்லபடியாக வேலையில் அவன் செட்டில் ஆகிற வரைக்கும் இந்த வேலைகள் அவன் பண்ண முடியும். ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவனால் எடுக்க முடியாது. உங்கள் ஏரியாவில் இருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டு சாத்தணும்னு நினச்சாலோ, அல்ல கோயில் நடத்துகிறவங்க நிறைய பேர் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்காங்க. கோயிலில் வேலை பார்க்குற குருக்களாக இருக்கட்டும், பட்டர், அந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்காங்க. நான் கோயில்களுக்கு போகும்போதெல்லாம் வந்து பேசுகிறவங்கெல்லாம் பார்க்குறேன். அதனால் உங்களுடைய கோயிலில் சுவாமிக்கு அம்பாளுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கணுன்னா நல்ல டைம் கொடுத்தீங்கன்னா 1.5-2 மாதம் ஆகும், தாராளமாக ஆகும். இந்த மாதிரி வேலையெல்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு நாள் 2 நாள் அவசரத்தில் பண்ணக்கூடிய வேலைகள் இல்லை. ஸோ நீங்கள் நவராத்திரிக்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னாலும் சரி, நவராத்திரிக்கு அப்புறமா நான் பண்ணிக்கிறேன், எனக்கு நவராத்திரி பட்ஜெட் வந்து பெரிய பட்ஜெட்டாக இருக்குன்னா உங்களுக்கு தோதுப்பட்டு வர்ற நேரத்தில் நீங்கள் அவங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து அவன் வந்து டிரான்ஸ்போர்ட்டு வேணும் அவனுக்கு. ஏன்னா அவன் Krishnagiri யிலேருந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து நீங்கள் கொடுக்குற, நீங்கள் அம்பாளை தொடணுன்னோ சுவாமியை தொடணுன்னோ அவசியம் கிடையாது. ஏன்னா சில குடும்பத்தில் அந்த பழக்கம் கிடையாது. அதனால் நீங்கள் கவசத்தை மட்டும் காட்டினீங்கன்னாலே அவன் அளவு எடுத்துக்குவான். அது ஒரு 2-3 மணி நேரம் டைம் எடுக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணதுனால நான் சொல்கிறேன், 2-3 மணி நேரத்தில் அளவு எடுத்துகிட்டு போயிட்டு அவன் அழகாக இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வாங்கிக்குவான். ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டு மட்டும் மெட்டீரியலுக்காக வாங்கிக்கிறான். நீங்கள் இவனை நம்பி கொடுக்கலாம் அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டு. ஏன்னா நிறைய பேர் கொடுத்துட்டு லேட் ஆகும் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. என்கிட்ட அவன் கேட்ட டைம் அக்டோபர், ஆனால் இப்போ நமக்கு ஜூலை தான் நடக்குது. அதுக்குள்ளார அவன் கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஸோ இது எனக்காகன்னு இல்லை, அவன் நான் ப்ரொமோஷன் கொடுப்பேன்னே அவனுக்கு தெரியாது. அவன் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. அக்கா வேணாக்கா வேணாக்கான்னு தான் சொல்லிட்டு இருக்கான். நானா விருப்பப்பட்டு யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். நிறைய பேருக்கு இந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஆசைப்படுறீங்க. நிறைய பேர் எங்கெங்க பண்ணுவீங்க எங்கெங்க பண்ணுவீங்க ஆபரணங்கள்லாம் சொல்லுங்க. இந்த இடுப்பு சாவி கொத்து இந்த மாதிரி ஐட்டமும் நான் சொல்லிட்டேன். இந்த கவசம் பண்றவரு நம்பர் கொடுக்காதீங்கன்ட்டாரு. அதே மாதிரி பஞ்சலோகத்துல நம்ம வாசினி பாப்பாவை எங்க ரெடி பண்ணோமோ அவருடைய நம்பர், அவர் வந்து அக்ஷயா சிற்பக்கூடம்னு சொல்லி அந்த நம்பரையும் கொடுத்துருக்கேன். நான் ஏதோ நம்பரை கொடுக்க கூடாதுன்னு நான் சத்தியமா நினைக்கல, நினைக்கவும் மாட்டேன். என்கிட்ட அவங்க கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்தா நான் கொடுத்துருவேன். அதுதான் வந்து, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா அம்பாளும் ஒண்ணுதான், எல்லா தெய்வங்களும் ஒண்ணுதான். அம்பாள் வேற, முருகர் வேற, பிள்ளையார் வேற நான் பிரிச்சு பார்க்கல. நமக்கு வெவ்வேறையா காட்சி தர்றாங்க, அவ்வளவுதான். அதனால நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு என்னால முடிஞ்சது இந்த நம்பரை கொடுத்துருக்கேன். நல்ல குவாலிட்டியான பொருள் தயார் பண்றவன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு என்ன உங்க வீட்டு அம்பாளுக்கோ சுவாமிக்கோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். க்ளோஸ்அப்பில் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வச்சுட்டு முடிவு பண்ணிட்டு இவனோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்திருக்கும். அதை தவிர நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அவனை கான்டாக்ட் பண்ணிட்டு, பேர் Balaji, Krishnagiri யில் இருக்கான். ஸோ நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி வரும். அதுக்கப்புறம் அவன் என்ன சார்ஜ் பண்ணுறானோ நிச்சயமாக காம்படிட்டிவ் ரேட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐட்டத்துக்கு 2 ஐட்டம் நீங்கள் உங்கள் சாமிக்கு பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவன் ரொம்பவே ரீசனபிளாக சார்ஜ் பண்ணுறான். ஏன்னா மார்க்கெட்டோட பொல்யூஷன் பாதிக்காத குழந்தை. இன்னும் மார்க்கெட் ரேட்டு எதுவுமே தெரியாது அவனுக்கு. எனக்கு தெரியும், என்னடா இப்படி சார்ஜ் பண்ணுற அப்படின்னு, நான் என்னடா இவ்வளோ கம்மியாக பண்ணுறேன்னு நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு தான் அவனோட சார்ஜஸ் இருக்குது. நீங்களா உங்களுக்கு இந்த விருப்பப்பட்டு இந்த பொருட்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களா விருப்பப்பட்டு அவன் கேட்குறத விட 1000 2000 கூட கூட நீங்கள் கொடுங்க, அது உங்களுடைய விருப்பம். இல்லை அவன் கேட்டதை மட்டும் கொடுத்தா கூட அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கொடுக்குற மாதிரியும் எல்லாரும் அதிசயிச்சு போகிற மாதிரி தான் உங்களுடைய சுவாமிக்கு அம்பாளுக்கு அலங்காரமாக இந்த மாதிரி பண்ணி கொடுப்பான். இவனை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவன் என்னை பேச வைக்காத கான்ட்டான், அதனால தான் இவனை சும்மாவே வச்சு காட்டுறேன்.
பொம்மை மாதிரியே உட்காந்துருக்கான். எல்லாரையும் பேச வைக்கணும்னு தாங்க நான் ஆசைப்படுறேன். பேச மாட்டேங்குதுங்க, மிரண்டு போகிறாங்க. அதனால இதுதான் இந்த வீடியோ. நான் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.